வாழ்க்கையவே இப்படி புரட்டி போட்டு அந்த ஒருத்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ண தப்பு இன்னும் என்ன தூங்க விடாம துரத்திட்டு இருக்கு தங்கச்சி அஞ்சலிக்கு கல்யாணம் முடிவு பண்ண மாப்பிள்ள இந்த மாதிரி வேலையா பெரிய ஆம்பளையா மிதமிஞ்சிய போதையில் இருந்தவளை அவளை போலவே போதையில் இருந்த யாரோ ஒரு இளைஞனின் அறையில் கொண்டு போய் விட்டதும் அஞ்சலி இன்னும் ஒரு வாரத்தில் அவளுக்கும் அவள் காதலன் பிரகாஷுக்கும் நிச்சயதார்த்தம் நடப்பதாக இருந்தது ஆனால் அவளுக்கு நிச்சயதார்த்தம் நடப்பதற்கு முன்பே யாரோ ஒருவனுடன் அவளுக்கு முதலிரவு நடந்துவிட்டது ஒரு நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டது இப்போ எவ்வளவு பரிபாபத்தம் பண்ணிட்டனே தங்களை விட பணக்காரனான பிரகாஷை அனன்யா திருமணம் செய்து கொள்ளப் போகிறாள் என்று தெரிந்ததிலிருந்து அஞ்சலிக்கும் அவள் அம்மா மீனாவுக்கும் பொறாமையில் மூச்சை நின்றுவிடும் போல் ஆகிவிட்டது அந்த திருமணத்தை நடக்க விடாமல் செய்ய அம்மாவும் மகளும் சேர்ந்து நடத்திய நாடகம் மிக சிறப்பாக அரங்கேறியது அவர்களுக்கே ஆச்சரியம்தான் பிரகாஷையும் குணசேகரையும் அஞ்சலி அழைத்து வரும்போது அனன்யா இருந்த அறையிலிருந்து அரைகுறையாக அணிந்த ஆடைகளுடன் வெளியேறிக் கொண்டிருந்தான் அந்த இளைஞன் அறைக்கு வெளியே அனனியாவின் அப்பா குணசேகரும் அவள் காதலன் பிரகாஷும் கொலைவெறியுடன் நிற்க பக்கத்தில் அப்பாவைப் போல நின்று கொண்டிருக்கிறாள் அஞ்சலி இன்னும் சில நாட்களில் தன்னுடன் இணைந்து காதல் பாடம் படிக்க வேண்டியவள் அதற்கு முன்பாகவே வேறு ஒருவனுக்கு கட்டில் துணையாக இருந்திருக்கிறாள் என்பது பிரகாஷுக்கு பேரடியாக இருக்கிறது அனனியா குடித்துவிட்டு யாரோ ஒருவனுடன் தங்கியிருக்கிறாள் என்று அவர்களை அழைத்து வந்து காட்டியதே அஞ்சலி தான் அதன் பிறகு எல்லாமே அஞ்சலியும் அவள் அம்மா மீனாவும் இணைந்து எழுதிய திரைக்கதைப்படியே நடந்து முடிந்தது காதலி துரோகம் செய்துவிட்டாள் என்று புலம்பி தெரிந்து கொண்டிருந்தவனை கொஞ்சம் கொஞ்சமாக தனக்குரியவனாக மாற்றத் தொடங்கினால் அஞ்சலி ஒரு நிமிஷம் அந்த இருக்க கூடாது கிளம்பு என் வாழ்க்கையவே இப்படி புரட்டி போட்டு அந்த ஒருத்தன் யார் இதற்கிடையே அனனியாவின் வாழ்க்கைக்குள் அழைகா விருந்தாளியாக வந்தவன் தனக்கே தெரியாமல் தான் செய்து விட்ட தவறை உணர்கிறான் புடிப்போதையில ஒரு பொண்ணுகிட்ட அப்படி நடந்துட்டு நினைச்சு எனக்கு என்ன பார்க்க விருப்ப இந்த பொண்ணை கண்டுபிடிச்சு அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் ஆனா அவ எங்க இருப்பா ஐந்து நீண்ட வருடங்கள் அதன் இடையே எத்தனையோ மாற்றங்கள் அனன்யாவுக்கு நடந்த விபத்தின் அடையாளமாக அவளுக்கு ஒரு மகன் இருக்கிறான் பெயரும் மித்ரன் இருவரும் விளையாடி கொண்டிருக்கும் போது அனன்யாவிற்கு அவளது அப்பா குணசேகரனிடமிருந்து ஒரு ஃபோன் கால் வருகிறது நான் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நீ இப்படி பேசுறது ஒன்னும் ஆச்சரியம் இல்லை உன் தங்கச்சி அஞ்சலிக்கு தனக்கு துரோகம் செய்த தங்கையின் திருமணத்திற்கு போக விருப்பம் இல்லை என்றாலும் தன்னை பற்றிய ரகசியத்தை தனக்கு சரியான நேரம் வரும்போது சொல்வதாக கூறிய பாட்டியை பார்க்க இதுவே சரியான நேரம் என்று முடிவு செய்தார் வேறு வழி இல்லாமல் தன் மகன் மித்திரனுடன் இந்தியாவுக்கு கிளம்பினால் அனன்யா

எப்படி பேசணும்னு உங்க வீட்டுல சொல்லித் தரல முதல்ல உன் பையனுக்கு அப்பா யாருன்னு சொல்லி கொடு இல்ல உனக்கே உன் பையனோட அப்பா யாருன்னு தெரியாதா கரெக்ட்டா என் பையனோட அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது ஆனா என் பையனோட அப்பா நீங்க சாரி நீ அவனோட அப்பா இல்லைன்னு மட்டும் அவன்கிட்ட சொல்லிடுற ஒரு குழந்தை முன்னாடி போய் அவங்க அம்மாவை எப்படி தப்பா பேசிட்டனே இப்படியா திரும்ப போய் அந்த குழந்தை முன்னாடி அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்

உங்க பெரிய பொண்ணு லண்டன்ல இருந்து வருவா அவளை எனக்கு கட்டி வைக்கிறேன் அப்படி சொல்லிதானே என்ன கூப்பிட்டீங்க நீங்க ஒண்ணும் கவலைப்படாது என் பெரிய பொண்ணு அனன்யாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு பிரகாஷ் அந்த ஓடு காலி அவ பாட்டி தான் போயிருப்பான் ஐயோ அந்த கிளவி அவளை பத்தி அந்த ரகசியத்தை எல்லாம் உளறிட்டா அப்போ நமக்கு தி அனன்யா அம்மா காரிக்கு நடந்தத அவளால சாகுற வரைக்கும் மறக்க முடியாது இங்க எப்படி அவளை கூப்பிட்டு வர முடியுமா அப்படி கூப்பிட்டு வாங்க மத்ததான் நான் பாத்துக்கிறேன் பாட்டி வீட்டில் அனன்யாவையும் இறக்கிவிட்டு சித்தார்த் கிளம்பி போகிறான் அம்மாவை பெற்றவர் தான் இந்த பாட்டி அனன்யா மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர் ஆனால் அனன்யாவின் தந்தை இவரால் ஒன்றும் செய்ய முடியாது இருப்பினும் அனன்யா பற்றிய ரகசியத்தை அவளிடம் கூறிவிடலாம் என்ற முனைப்புடன் இருந்தார் பாட்டி எப்படி இருக்கீங்க பாட்டி பண்ணுங்க பாட்டி

ஆனா அப்பா என்ன தப்பு பண்ணாரு சொல்லுங்க இவ இவ்வளவு வருஷம் கழிஞ்சு வரான் தானே இவ்ளோ பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு கல்யாணத்தை பத்தி எல்லாம் சொல்ல வேணாம் ஆனா ஒரு வாட்டி வந்து அப்பா பாக்கல நம்ம நம்ம வீட்டுக்கே போலாம் நீங்க வாங்க ரொம்ப நாள் பாக்காததுனால எங்க அப்பாவுக்கு பாசம் அதிகமாக இருக்கலாம் கண்டிப்பா இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும்னு நம்பி நான் இவங்களோட போறேன் உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய கூடாது இவ்வளவு பெரிய திட்டத்தை போட்டேன் அதையும் மீறி நீ சந்தோஷமா இருந்துடுவியா அப்பாவோட திட்டத்தை முன்னாடி நின்று நடத்த போறதே நான் நம்ம முன்னாடியே அஞ்சலி இப்படி போய் பேசுறாங்க அனன்யா குடும்பமே அவளுக்கு ஏதோ ஒரு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காங்க அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன ஒருவேளை நான் தான் அனன்யாவை புரிஞ்சுக்காம பெரிய தப்பு பண்ணிட்டனோ இனிமே நடக்க போற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க இப்போவே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் பண்ணி முழு கதையையும் கேளுங்க இது ரகசிய ஸ்நேகிதனே